ஆடி மாதத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய பண்டிகைகள்லாம் வருது. ஸோ அதோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க. ஏன் ஆடிக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல்?
இந்த உஷ்ண சம்பந்தப்பட்டது இருக்கும் பொழுது சின்னஞ்சிறு பெண்கள் திருமணமானவங்க அவர்களை பிரித்து வைப்பாங்க. அப்புறம் பெரியவர்கள் பார்த்தார்கள், ஆகா ஒரு கணவன் மனைவி பிரித்து வைப்பது தவறு. இயற்கைக்கும் விஞ்ஞானத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆனால் ஜோதிடத்திலிருந்து தான் விஞ்ஞானம் வந்துச்சு. இதை புரிஞ்சுக்கணும். இந்த லட்சுமி எப்போ தெரியுமா வீட்டுக்கு வரா? நீங்கள் காலையில் எழுந்து வாசலை பெருக்கிறீங்க. சார் நான் குளிச்சுட்டு பெருக்கணுமான்னு ஒன்று கமெண்ட்ல கேட்குது. அப்புறம் வெந்நீர் வச்சு குளிச்சுட்டு பெருக்கணுமா? என் வீட்டுக்காரர் தூங்குறப்ப நல்லா இருக்குமா? முன்னோர்கள் எளிமையாக சொன்னாங்க, ஈரேழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாவுக்கும் கூப்பிட்டு நம்ம பிண்டம் போடுறதாக சாஸ்திரம் உண்டு. அப்படி செஞ்சால் அவங்க வீட்டில் படிப்பு வரும், பெத்த பிள்ளை பேச்சை கேட்கும், புத்திர பாக்கியம் வரும், கொடு நோய் வராது, பிளேக் வராது, கேன்சர் வராது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினால. காதல்னா என்ன தெரியுமா? தன் நினைத்தவனை தன்னால் அடைய வைக்கக்கூடிய அமைப்பு இரண்டு பேர்த்துக்கு தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஆண்டாமைய எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை பிரார்த்திக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்ததுக்கு. நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசிட்டு வரோம் சார். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வந்து ஆடி மாத சிறப்புகள் பத்தி பார்க்கலாம் சார். ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டம், ஏன்னா பெண்களுக்கான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? இப்போ ஆடி மாதத்துல நிறைய விசேஷங்கள், நிறைய பண்டிகைகள்லாம் வருது. ஸோ அதோட சிறப்புகள் பத்தி சொல்லுங்க. ஏன் ஆடிக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஆனால் ஒரு சிறு திருத்தம். ஆடி என்றாலே பெண்களுக்கு இல்லை, ஆண்களுக்கு கொண்டாட்டம். அப்பாடா என் பொண்டாட்டி ஊருக்கு போறா அப்படின்னு. அப்புறம் ஆடி கார் வாங்கிடலாம். ஏன்னா அந்த நிறுவனத்தினுடைய பர்டிகுலர் நிறுவனத்தை துண்டில் ஆடி அப்படின்னு பேரு. ஆனால் அந்த காலத்தில் சொல்லிடுவாங்க ஆடி மாதம் ஆகாது அப்படின்னு. இறைவனுடைய மாதம்னு பிரித்தாங்க, புரட்டாசி, மார்கழி, ஆடின்னு. இப்போது அந்த ஆடியில் அம்பாளுடைய மாதம்னு எடுக்கணும். இந்த அம்பாள்னு எடுத்துக்கிட்டோம்னா உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வம், சாந்த முகத்தோடு இருக்கக்கூடிய தெய்வம், அப்புறம் சற்று தனிந்த முகத்தோடு இருக்கக்கூடியது. இன்னும் தெளிவாக சொல்கிறேன், காளி, மாரி, ஊரி இவங்களையும் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி, காமாட்சி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்மாலட்சுமி, லட்சுமி, நாராயணி இந்த மாதிரி இருப்பாங்க. சைவம் வைணவத்துக்கெல்லாம் அப்பால் பட்டது ஆடி. இந்த பெண்களுக்கு உகந்தது ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த பெண்களே வந்து முதல் தெய்வத்துக்கு சமம். இது சொன்னோடனே எல்லாரும் அம்மா சார் அம்மா சார் தெய்வம் தெய்வம். தெய்வம் சோதிக்குமே தவிர கைவிடாது. எல்லோருடைய மனைவியும் கைவிடுவதில்லை, கை நீட்டுறது வேற விஷயம், அது கிடந்தது. ஆனால் இந்த ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா கருமாரி உருமாறி மகமாயி அப்படின்னா, மகமாரி அப்படின்னா மழையை பொழியக்கூடியவள்னு அர்த்தம். கருமாரி அப்படின்னா தமக்குள்ள கஷ்டத்தை நீக்கக்கூடியவள், விஷத்தை நீக்கக்கூடியவள்னு அர்த்தம். அதே போல மீனாட்சி காமாட்சி அப்படின்னு பேர். இதை நான் இப்படி சொல்ற காட்டியும் ஒரு சில விளக்கங்களோட உங்களுக்கு சொல்றேன். கிடந்து ஒரு இளவேனில் காலம் அப்படிங்கிறது இந்த ஆடி மாசம். இந்த ஆடி மாசம் இளவேனில் காலம்னா வெப்ப காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்கும் பொழுது இயற்கைக்கும் விஞ்ஞானத்துக்கும் தொடர்புண்டு. ஆனால் ஜோதிடத்திலிருந்து தான் விஞ்ஞானம் வந்துச்சு, இதை புரிஞ்சுக்கணும். இந்த உடல்ல வந்து நம்ம கிளைமேட் சேஞ்சஸ் வரும் பொழுது அம்மை வரலாம், உடம்புல பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது குறையலாம், ஹீமோகுளோபின் குறைபாடுகள் இருக்குது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். திடீரென்று வெயில் அடித்து விட்டு இளவேனி தென்றல் வீசும் பொழுது உடலில் அதை சகிப்புத்தன்மையை ஏற்றுக்கொண்டால் அடுத்து வரக்கூடிய குளிர்காலத்தை வெல்லலாம். இவருக்கு வேலையில் ஏதாவது சொல்லுவார், கிடையாது. ஆடி மாதம்தான் குற்றால சீசனு, அருவியில் குளிச்சவங்களாம் குளிரை தாங்குவான். இது ஒரு பழமொழியே இருக்குது கடந்து. அதனால தான் குடும்பத்தோடு ஆடி போய் சாப்பிட்றது. ஸோ அந்த மாதிரி அந்த பக்குவத்தை கொடுக்கக்கூடியவள் சக்தி வேணும். அந்த சக்திக்கு உகந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த சக்தியை கொடுக்கக்கூடியவள். எனக்கு சக்தி அல்லவா கொடுக்கிறாள், அவளை வணங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இது கடந்து. இதில் ஆடி மாதம்னாலே கூழ் வார்த்தல் அப்படின்னு பேர். கூழ் ஊத்துதல் அப்படின்னு இல்லை, கூழ் வார்த்தல் அப்படின்னு பேர். அந்த அம்மா என்ன செய்யறான்னா, தானும் வந்து இந்த உஷ்ண சம்பந்தவங்களுக்கெல்லாம் ஐக்கியமாக இருக்கிறாளாம். என்ன சார் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப எதையாவது ஒன்று சொல்லிடுறீங்க? கிடையாது. திருச்சியில் உறையூரில் வெக்காளி அம்மன் இருக்கா, இருபத்தி நாலு மணி நேரம் வெயில்ல இருக்கிறா, இருபத்தி நாலு நேரம் மழையில இருக்கிறா. மதுரையில் மடப்புறத்து காளின்னு ஒருத்தி இருக்கிறா. குதிரையினுடைய எடைப்பகல இருந்தாலும் ஊர்ல இருக்கிற என் கஷ்டத்தெல்லாம் அங்கே போய் சொல்றேன். பத்து பேர் கதையை கேட்டாலே நமக்கு ஜண்டு பாம் தேவைப்படுது. பலாயிரம் பிரச்சனையில கேட்டுக்கிட்டு வெயிலிலே நிற்கிறாளே என் அன்னை, அவளை என்ன செய்வது? அப்போ இவர் எல்லாத்துக்கும் எனக்கு கொஞ்சம் கூல குடுறாய், நானும் குளிர்ச்சியா இருக்கிறேன். அவள் கதையை சொல்லவில்லை, உங்கள் கதையை கேட்டதுக்கு வெப்பமாகறாளாம் கடந்து. அதனால கூழ் வார்க்கிறாங்க. அந்த கூழ்ல வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் சத்து இருந்தது, எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. வெறுமனை வீட்டில் கூழ் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குமா? நீங்கள் என்னைக்கும் பாருங்க, வீட்டில் அவ்வளோ பக்குவமாக செஞ்சக்கூடிய பாட்டி செய்யக்கூடியது, மனைவி செய்யக்கூடியது, மாமியார் செய்யக்கூடியது, எந்த கூழும் சுவை இருக்காது. ரோட்டில் ஒரு செம்பு வச்சிருக்கோம், செம்பை பார்த்தோன்னே கூழ் குடிக்கணும்னு தோணிடும் நம்ம கடந்தது. இது நிகழ்காலத்தில். சரி, ஆழ்வார் சிறப்பாக பேசி கொண்டு இருக்கிறார். அல்ல நேயர்களே, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போங்க, இன்னைக்கு பஃபேல கூழ் இருக்காம ஒரு ஹோட்டல் காமிங்க பார்ப்போம். கடந்து கூழ் இருக்குது அங்கேயும். அப்போது உடல் உஷ்ணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு கொடுத்தால் அந்த உணவை தேடி மக்கள் வருவாங்கிறனால தான் அந்த ஸ்டார் ஹோட்டலில் கூட பண்ணுறது. இதைத்தான் என் அன்னை செஞ்சால் அதற்கு உகந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். இளவேணி காலம், இரு காலங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியை கொடுப்பதால் சக்தியை வணங்கினால் நமக்கு சக்தி கிடைக்கும். இதுதான் ஆடியினுடைய நோக்கம். இந்த உஷ்ண சம்பந்தப்பட்டது இருக்கும் பொழுது சின்னஞ்சிறு பெண்கள் திருமணமானவங்க அவர்களை பிரித்து வைப்பாங்க. ஏன் அப்படின்னா உஷ்ணமயமான குழந்தை பிறந்தா உங்க ஒப்பனே பெரிய இதாக நீ வேற வந்து வாங்குறியான்னு பெண்ணுக்கு கொடுமை கூடி விடுமா, அதனால சற்று பொறு அப்படிங்கிறக்கா வச்சிருந்தாங்க. அப்புறம் பெரியவர்கள் பார்த்தார்கள், ஆஹா ஒரு கணவன் மனைவி பிரித்து வைப்பது தவறு. அப்போ அவனுக்கு மேற்கொண்டு என் கணவரை வந்து என்னை பதினெட்டு நாள் பிரிஞ்சிருக்கிறேன், எங்கேயோ என்னமோ படம் பார்த்து கெட்டு போயிடுவானோ அப்படின்னு நினைப்பற கூட ஆடி பதினெட்டுன்னு வச்சு பொட்டு கட்டுனாங்க. அதாவது இரண்டாவது மங்கலயத்துக்கு சமம். அப்போ கூட ஆணுக்கு ஓத்துறாங்க, உன்னுடைய மனைவியை தவிர வேற யாரும் உகந்தவள் அல்ல அப்படின்னு பேரு. மனைவிக்கு என்ன தெரியுமா பேரு? இல்லாள்னு பேரு. ஏன் இல்லாள்? என்கிட்ட சர்க்கரை இல்லை, பருப்பு இல்லை, அடுப்பு இல்லை, கேஸ் இல்லை, கரண்ட் இல்லைன்னு சொல்லவே கூடாதான். இப்போ நிறைய பேர் வீட்டுக்காரனே இல்லைங்கிறாங்க, அது வேற விஷயம். அது இல்லைன்னு சொல்லாதனால அவளுக்கு இல்லாள்னு பேரான். அது இது என்ன இது சார்? நீங்கள் நிறைய பேர் வீட்டில் வெளியில பார்த்தீங்கன்னா சுரேஷ் இல்லம் போட மாட்டாங்க, சரோஜா இல்லம், சுமதி இல்லம்னு போடுவாங்க. இந்த இல்லம்னா வீடு, தங்குகன்னு அர்த்தம். அந்த இல்லாளா கூப்பிட்டு சொல்றாங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு பொட்டு கிடையாச்சு, இவன் வீட்டுக்காரனோட போகக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய அது ஆடி மாதம். அடுத்து வரலட்சுமி விரதம். இந்த லட்சுமி வந்து நிறைய பொருட்கள் இதுகள்லாம் இருந்தாலும் உங்களுடைய உள்ளங்கையில் லட்சுமி இருக்கிறாளாம். நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த ரெண்டு உள்ளங்கையும் இப்படி தேய்ச்சிட்டு இந்த ரெண்டு உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுடைய முகத்தில் ஒத்திக்கிட்டாலும் அல்லது அந்த முகத்தில் உங்களுடைய முத்த பதிடுகளை பதிச்சாலும் அம்பாளுடைய லட்சுமியினுடைய காதுல நீங்கள் அந்த முத்தத்தை பதிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாயிரும் அப்படின்னு அர்த்தம். இது பிறர் மதத்திலையும் இந்த மாதிரி உண்டு, அதை நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில சொல்றேன். அது அப்பேற்பட்ட லட்சுமியை ஆடி மாசம் வீட்டுக்கு அழைக்கிறாங்கன்னா வாராய் லட்சுமி அப்படின்னு. அப்போ ஆடி மாசம் மட்டும்தான் வருவாளா அப்படின்னா இல்லை, ஆடி மாசம் பட்டு குஞ்சம்னு பேர். பட்டு குஞ்சம்னா தொடப்பம்னு அர்த்தம். இந்த லட்சுமி எப்போ தெரியுமா வீட்டுக்கு வரா? நீங்கள் காலையில் எழுந்து வாசலை பெருக்கிறீங்க. சார் நான் குளிச்சுட்டு பெருக்கணுமான்னு ஒன்று கமெண்ட்ல கேட்குது. அப்புறம் வெந்நீர் வச்சு குளிச்சுட்டு பெருக்கணுமா? என் வீட்டுக்காரர் தூங்குறப்ப நல்லா இருக்குமா? முன்னோர்கள் எளிமையாக சொன்னாங்க, இந்த தொடப்பை எந்த எழுந்த உடனே அப்போல்லாம் பின்னாடி ஒரு பாதை இருக்கும், அந்த பாதையை நீங்கள் திறந்து விட்டீங்கன்னா லட்சுமியோடைய அக்கா சொல்லக்கூடிய மூதேவி போயிடுவாங்களாம். வாசலை தொடுத்து விட்டு தொடப்பத்தில் நீங்கள் சரக் சரக் சரக்குன்னு பெருக்கிறப்போ அந்த லட்சுமி என்ன செய்யறாங்கன்னா தூய்மைப்படுத்தி விட்டார்கள் என்று உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருவாங்களாம். அதனாலதான் தெரு தொடிச்சிட்டு வாசல்ல ஒரு விளக்கு ஏற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். அதுக்கப்புறம் போய் நீங்கள் குளிச்சுட்டு அப்புறம் காப்பி குடித்தாலும் சரி, அல்லது கிரீன் டீ குடித்தாலும் சரி, அது அப்படிப்பட்ட வரக்கூடிய லட்சுமியை உகந்த மாதமாக எடுத்து அவளுக்கு உகந்த நாளில் வரவேற்பு கொடுப்பதனால் அதற்கு வரலட்சுமி நோன்பு என்று பேர். இதெல்லாம் போக நம்ம முன்னோர்கள் இந்த ஆனந்தாழ்வாரையை நான் இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறவர் நாளைக்கு மரணம் அடைந்து விட்டால், அல்லது இந்த நொடி பொழுதே அடைந்து விட்டால், இந்த ஜீவாத்மா இந்த விட்டு பிறந்து போயிடுச்சு. அப்போ ஆழ்வார்னு சொல்ல மாட்டாங்க, டெட் பாடின்னு சொல்லுவாங்க. என்ன கடந்து இந்த என்னுடைய ஆத்மாகப்பட்டது அந்த யமலோகமோ இந்திரலோகமோ அடைய ஒரு காது தூரம்னு பேர். காதை ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு காது தூரம் அப்படின்னு பேர். இந்த ஒரு காது அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், முன்னூத்தி அறுபத்தி ஐந்தரை அல்ல, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அதுக்கப்புறம் தான் அது போகுது. இடையில அது டிராவல்ஸ் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த ஆத்மா. இந்த ஆத்மாவாகப்பட்டது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பயணிக்கும் பொழுது அல்லது பயணிச்சிச்சு, இந்திரலோகமோ நரகலோகமோ போயிருச்சு. எனக்கெல்லாம் கண்டிப்பாக நரகலோகம் தான், ஏன்னா டிவியில் போட்டு கொன்றான்டான்னு போயிருச்சு. போயிருச்சுன்னா அதுக்கு யமன் வந்து ஏன் தெரியுமா உனக்கு யம தர்மன் பேர் வச்சேன், போ ஒரு நாள் சாய்ஸ் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு. அப்போ இந்த ஆத்மா சொல்லுது, ஒரு நாள் என் பிள்ளைகள் வேலையாக இருக்கலாம், அல்லது கோபமாக இருக்கலாம், அல்லது அப்போல்லாம் கரண்ட் கிடையாது, கரண்ட் இல்லாமல் போகலாம், எங்களுக்கு கொஞ்சம் சாய்ஸ் கொடுங்களேன்னு கேட்டுச்சு. யாரு? இந்த ஆத்மா. அதுக்கு தான் புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படின்னு கொடுக்கப்பட்டது. இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறாங்க. அன்னைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சிறு தர்ப்பணமும் அவர்களுடைய உள்ளத்துல சாப்பாடு திணிப்பு இருக்குது. அதனால தான் இன்னைக்கும் ஒரு இறந்த வீட்டுக்கு மறுநாள் அவங்களுக்கு பிடிச்சதை சமைக்கக்கூடியது, அல்லது அவங்க படத்துக்கு முன்னாடி பிடிச்சதை செய்யக்கூடிய நிகழ்வு, இதெல்லாம் விட்டு போச்சு சார் அப்படின்னா முன்னோர் ஏன் முன்னோர்கள் வணங்கணும்? பித்ரு தோஷம் கிடையாது. பித்ருவலை வணங்காட்டினா சத்ரு தோஷம் வந்துடும். என்ன சார் சத்ரு? இன்னைக்கு நிறைய பிள்ளை பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அப்பனை யாருன்னு கேட்குறானே, ஆறு வயசுல ஏமா எப்படிமா அவரோட குடும்பம் நடத்தணும் கேட்குறானா இல்லையா? கடந்து சத்ரு சத்ராமி பண்ற அப்படின்னா பிள்ளை பித்ரு. இந்த பித்ரு இல்லைன்னா அதனாலதான் முன்னோர்கள் சொன்னாங்க. கோர்ட்டு கூட என்ன சொல்லுது, தாத்தா சொத்து பேரனுக்கு தான், மகனுக்கு வேலை இல்லை இங்கே. அப்ப பாவமும் அதுதான் செய்யுது. என் பிள்ளையை நான் நல்லா இருக்கணும்னா என் பெற்றோரையும் நான் நினைக்கக்கூடிய அதி அற்புதமானது அந்த ஆடி அமாவாசை. புரட்டாசி அமாவாசை தை மாதம் எவ்வளவு முக்கியமோ இதற்கெல்லாம் தலைமை ஆடி அமாவாசை. ஸோ ஏன்னா அன்னைக்கு அம்பாலும் வரா, அந்த ஆடி மாதம் சக்தியை கொடுக்குறா, அந்த ஆத்மாவுக்கும் ஒரு திருப்தியை கொடுக்குறா. அதனால அந்த ஆடி மாசத்தை சிறப்பு பண்ணாங்க. அதுல பாட்னார், முப்பாட்னார், மூதையார், சுற்றத்தார், நான் சமஸ்கிருதத்தை விட்டு தமிழ்ல உங்களுக்கு சொல்றேன், சுற்றத்தார், உற்றத்தார், உறவு முறை, இவங்களெல்லாம் செய்யறோமா. நமக்கு பக்கத்து வீட்டுக்காரனை எதிர்த்து வீட்டுக்காரனை பிடிக்காது, மாமனாரை பிடிக்காது. ஆனாலும் கூட அன்னைக்கு ஈரேழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாவுக்கும் கூப்பிட்டு நம்ம பிண்டம் போடுறதாக சாஸ்திரம் உண்டு. அப்படி செஞ்சால் அவங்க வீட்டில் படிப்பு வரும், பெத்த பிள்ளை பேச்சை கேட்கும், புத்திர பாக்கியம் வரும், கொடு நோய் வராது, பிளேக் வராது, கேன்சர் வராது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினால.
ஸோ அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்ததும் இந்த ஆடி மாதம். இதெல்லாம் போக காதல் இளவரசி. காதல்னா என்ன தெரியுமா? தன் நினைத்தவனை தன்னால் அடைய வைக்கக்கூடிய அமைப்பு இரண்டு பேர்த்துக்கு தான் உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. ஒன்று பெண்ணுக்கு, இன்னொன்றுக்கு காதலுக்கு. மனிதனாக பிறந்தவள் ஸ்ரீரங்க அரங்கநாதனை அடைந்தே தீர்ந்தாளா இல்லையா? அதுதான் உண்மையான காதல். அதனால அந்த காதலுக்கு இன்னொரு பேரு மையல்னு பேரு. மையல் கொண்டாள் அப்படின்னா இலக்கு, இலக்கு அடைந்தே தீரக்கூடியது. அப்ப கடவுளோட ஐக்கியமானக்கூடிய என் அன்னை ஆண்டாள் அவதரித்த மாதம் ஆடி மாதம். அதுலேயும் ஆடி பூரம், பூரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனாலதான் மாமனார் வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு பொண்ணும் பொண்ணும் இனிமையாவது பொழப்பு பார்ப்பா, உன்னை நம்பி பொண்ணை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆடி சாப்பாடு சாப்பிட்டியான்னு கேட்குறமே, சும்மா அனுப்ப மாட்டாங்க. வீட்டுக்கு வந்த பிள்ளைய சும்மா அனுப்புறதான்னு கேட்பாங்க. அது கடந்து அப்போது தன்னுடைய தனக்குன்னு வாக்கப்பட்ட மனைவி அல்லது தனக்குன்னு வாக்கப்பட்டக்கூடிய கணவன் அல்லது தனக்குன்னு வந்தக்கூடிய பிள்ளை அல்லது தனக்குன்னு வந்தக்கூடிய நட்பு அல்லது தனக்குன்னு வந்தக்கூடிய வேலை வாய்ப்பு, இது எல்லாத்தையும் மனிதன் காதலிக்கணுமா? அந்த பக்குவத்தை சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். மனதுக்கு பிடித்து விட்டால் குறையை நிறையா பார்க்குறோம். அந்த பக்குவத்தை கொடுக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆண்டாள் அவதரிச்ச விஷயம். அப்போ வரலட்சுமி விரதம், ஆடி அமாவாசை, ஆடி பூரம். சரி, இதெல்லாம் ஒன்றுன்னா தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய அழகன் முருகன். முருகனை பற்றி நிறையா சொல்லி கொண்டே போகிறாங்க. நிறையா தொலைக்காட்சியில் பார்க்குறோம். ஆறு கை, தமிழுக்கு இத்தனை எழுத்து, மெய் எழுத்து பன்னெண்டு. அதனால முருகன் தமிழ்லே விளையாண்டது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தென்னகத்தில் விளையாண்டானா? என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு. வள்ளி தெய்வானையை மணந்தான் திருப்பரங்குன்றம்.
ஆமா.
அமாவாசையில் பிறந்தவனுக்கு தோஷம், அமாவாசை ஆகாது. அமாவாசையில் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டு அந்த பொண்ணை திட்டுறாங்க. திருத்தி கொள்ளுங்கள் மக்களே. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு மேலே சூரியனும் சந்திரனும் ஒன்றா முருகனை வணங்குறானா. சூரியன் சந்திரன் நேராக சந்திச்சா அமாவாசை. அமாவாசையில் ஏஜ் அட்டன் பண்ணால் அந்த முப்பது நாள் கழிச்சு திருப்பரங்குன்றம் கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போங்க, அந்த அமாவாசை தோஷம் காலத்துக்கும் ஜாதகத்தில் வராது. அமாவாசையில் பிறந்துட்டேன்னு வருத்தப்படுறவங்களாம் அந்த நிகழ்வு வர திருப்பரங்குன்றம் முருகனை போய் பாருங்க, அமாவாசையே பாருங்க, அமாவாசை உங்களை பார்த்து ஓடி போயிடும் இல்லையா? இது எவ்வளோ பெரிய விஷயம் கிடந்தது. உப்பு தண்ணியிலையும் நல்ல தண்ணி உண்டுடா, நீ நீ உப்பு தண்ணியில குளிச்சாலும் பரவாயில்ல, நல்ல தண்ணியில் தொளிச்சுக்கடான்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய நாளி கிணறு. குடிக்கிற தண்ணியில கூட ஒரு விசேஷம். அப்பவே நீ வாட்டர் பாட்டில் வாங்காத அப்படின்னு சொன்னக்கூடியவன் என் அப்பன் முருகன். சார் நான் இங்கேருந்து அங்கே தாண்டி குதிப்பேன் சார். ஒரு குழந்தை திருவள்ளுவர் சொன்னார், குழல் இனிது யாழ் இனிது எனத மக்கள் மழலை சொல் கேட்காதவர்னா. நான் ஒருபடி மேலே போய் சொல்றேன், குழந்தை தத்தி தாவி நடக்கிற அழகை பார்த்தாலே நமக்கு பேச்சு வராது. அந்த முருகன் தாண்டி குதிச்சானா, அதனால தாண்டி குடின்னு பேரு. இன்னைக்கு நிறைய பேர் தாண்டி குடினா தேனுங்கிறாங்க. முருகன் முத குதிச்ச இடம் இன்னும் அவன் பாதச்சுவடு இருக்குது.
அப்ப அப்பேற்பட்டவனுக்கு என் அன்னைக்கு மட்டுமல்ல சொல்றீங்க, கீர்த்திகை நட்சத்திரமே ஆகாது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இல்லை, அது பொய்க்க வைக்க முடியும்னு வாதாடினவனுட்டு இல்லை, போராடி கொண்டு இருப்பவனும் முருகனே. அதனால ஆடி கிருத்திகை விசேஷம். இருபத்தஞ்சு வருஷமா ஆடி கிருத்திகைக்கு போறாங்க, ஆனா கீர்த்திகையில ஆகாதுன்னு சொல்றான். இவனுடைய அப்பன், முருகனுடைய அப்பன் அண்ணாமலையார், அவனும் லேஸ்பட்டவன் இல்லை. அவனும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் தான் ஏத்துறான். கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபம் தான் விசேஷம்.
ஆமா.
அப்ப எல்லா நட்சத்திரமும் கடவுள் ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கிறான். ஆனா அது ஆகாதுன்னு சொல்லக்கூடியதை மாற்றி அமைத்தக்கூடிய கடவுள் முருக கடவுள். அந்த ஆடி கிருத்திகை இதுல விசேஷம். ஆடி முப்பத்தொன்னும் அம்பாளுக்கு விசேஷம் அப்படிங்கிறது உங்களுடைய தாய்க்கு, உங்களுடைய மகளுக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய தோழிக்கு, உங்களுடைய உறவு முறை சித்தி உங்களுக்கு இவங்க எல்லாத்துக்கும் சக்தியை கொடுப்பவர். பெண்ணுக்கு சக்தி ஏறும் பொழுது ஆண் சக்தி பெற்றுகிறான். ஒரு மனைவி எதா இருந்தாலும் பார்த்துக்கலாமாமான்னு சொன்னான்னா ஆடிக்கார் வாங்கிடலாம். அப்போ அந்த சக்தியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால ஆடிக்கு ஒரு சிறப்பு. இது நகைச்சுவையாகவும் இருந்தாலும் கூட கால அவகாசம் கருதி ஒரு சில விளக்கங்களை இயற்கையோடு ஒட்டிட்டு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாசத்தை அலட்சியப்படுத்தாமல் ஆண்களும் மட்டும் இல்லாமல் பெண்களும் சேர்ந்து குடும்ப சகிதமாக விரதம் இருந்து இயற்கை கொடுக்கக்கூடிய கனிகளை உண்ணுங்கள், ஆடியை வெல்லலாம்.
ரொம்ப சிறப்பாக வந்து ஆடி மாசத்தோட சிறப்பம்சங்கள் பற்றி சொல்லியிருக்கீங்க. இது விரிவாக்கமும் ஒன்றொன்னா தனித்தனியாக பார்க்கலாம் சார், அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஏன்னா ஆடி மாதம்னாலே ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இல்லைங்களா? ஸோ தனித்தனியாக நம்மளோட அது ஒரு ஒரு நிகழ்வுக்கான தெளிவான விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டா, அதற்குண்டான சிறப்புகள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அது வழிபாடு பண்ணும்போது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம் சார். ஸோ அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.